ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான முட்டை பொரியலுங்க. அதுவும் நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோவில் போகிற மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 முட்டை எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போங்க முட்டை பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. நான் பார்த்தீங்கன்னா 5 முட்டை எடுத்துருக்கேன்ல, அதனால் பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போங்க வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சவந்து வர அளவுக்கு வெங்காயம் வதங்கிக்கணும். அப்போ தான் முட்டை பொரியல் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கினதும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடணும். இப்போ இதோட நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை நம்ம இப்போ இதோட சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிக்கட்டும். இப்போ பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். 5 முட்டை எடுத்து உடச்சி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ நம்ம இதை இந்த டைப்பில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் தீ வச்சுட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இது பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து விட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நான் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எடுத்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை நம்ம இப்போ இதோட அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே தீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம ஸ்டவ்வை இந்த டயத்தில் ஃபுல்லாக வைக்காதீங்க. நல்லா இப்போ வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து விட்டதும் இப்போ இதில் கொஞ்சம் நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, சிக்கன் வறுவல் மசாலா, அதை எடுத்திருக்கேன். இப்போ இது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அப்படியே போட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக மசாலாவில் நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொத்தி விடுங்க. இப்படி கொஞ்சம் இப்படி நம்ம கொத்தி விட்டோம்னா பொரியல் சூப்பராக இருக்கும், முட்டை பொரியல் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக முட்டை பொரியல் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே முட்டை பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.